என்னங்க, கிச்சன் ரொம்ப அழுக்கா இருக்கு, டாய்லெட் பாத்ரூம்லாம் ரொம்ப அசுத்தமா இருக்குங்க. நீங்களும் வேலைக்கு போயிடுறீங்க, நானும் வேலைக்கு போயிடுறேன். யாரு எப்பங்க க்ளீன் பண்றது?
நீ சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது. நம்ம மஞ்சக்குப்பத்துல இருக்கிற MOHWAY FACILITY MANAGEMENT இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுற?
அப்படியா?
ஆமா, நம்ம MOHWAY Facility Managementல இருந்து நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன், டாய்லெட் மற்றும் bathroom, water tank and sump, sofa மற்றும் கார்பெட், அப்புறம் வீடு முழுவதும் கிளீன் பண்ணி கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, நாம ஒர்க் பண்ற ஆபீஸ், கல்வி வளாகம், வணிக வளாகம், மருத்துவமனை, திருமண மண்டபம், இந்த மாதிரி எங்க இருந்தாலும் அவங்களே நேரடியா வந்து பார்த்து அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளோடு அனுபவம் வாய்ந்தவர்களை கொண்டு தரமான முறையில குறைஞ்ச செலவுல மனசுக்கு திருப்தியான முறையில சுத்தம் செஞ்சு தராங்க.
பரவாயில்லையே.
பரபரப்பான இந்த காலகட்டத்துல நம்மால இதெல்லாம் கவனிக்க முடியல. நம்ம வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையா வைத்திருந்தா நம்மள எந்த நோயும் அண்டாதுங்கிறத மறந்துடாத.